ஹீரோ ஒரு கேமர். அவன் காலையில எந்திரிச்ச உடனே கேம் விளையாட ஆரம்பிச்சிடுறான். அப்ப அவன் கூட விளையாடிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வெளில போய் பார்க்க சொல்றாங்க. அவன் வெளில போய் பார்க்கும்போது எல்லாருமே ஜாம்பிஸ் கிட்ட இருந்து தலை தெறிக்க ஓடிட்டு இருக்காங்க. அப்ப அவனோட போனுக்கு கவர்மெண்ட்ல இருந்து லாக்டவுன் மெசேஜ் வருது. எவனோ ஒருத்தன் ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்டு அவனோட வீட்டுக்குள்ள பூந்துடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனும் ஜாம்பி ஆயிடுறான். ஸோ இதனால பயந்து போன ஹீரோ அவனை வெளில துரத்தி அடிச்சிடுறான். ஜாம்பிஸ் யாருமே வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு ஹீரோ ஒரு பெரிய ஃப்ரிட்ஜை எடுத்துட்டு போயிட்டு அந்த டோருக்கு சப்போர்ட்டா வைக்கிறான். ஸோ அதனால ஹீரோ அவனோட ஃபுட் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பிரிச்சு வைக்கிறான். அப்ப ஹீரோ அவனோட போனை எடுத்து சோசியல் மீடியால அவன் தனியா மாட்டியிருக்கான் அப்படின்னு ஒரு போஸ்ட் போடுறான். நம்ம ஹீரோ தூங்கிட்டு இருக்கும் போது ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்னு எட்டி பார்க்கும்போது சில ஜாம்பிஸ் எல்லாமே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ரொம்ப கொடூரமா கொன்னுட்டு இருக்காங்க. அந்த போலீஸ்க்கு இப்படி நடக்கிறத பார்த்து நம்ம ஹீரோ கத்திடுறான். அவன் கத்தன சத்தத்தை கேட்டு அவன் வீட்டுக்குள்ள ஒரு ஜாம்பி பூந்துருது. அப்ப அவன் பால்கனியை பிடிச்சி கீழே குதிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்றான். அது தெரியாத அந்த ஜாம்பியும் கீழே குதிச்சு செத்து போயிடுது. ஹீரோ அவனோட சாப்பாடு எல்லாத்தையுமே அவனோட ஃப்ரிட்ஜில் தான் வச்சிருந்தான். அந்த ஜாம்பி வந்ததால் அந்த ஃபுட் எல்லாமே நாசமாயிடுது. இதனால ஹீரோ ரொம்பவே கடுப்பாய் அழுவ ஆரம்பிச்சிடுறான். ஜாம்பி வைரஸோட 7வது நாள் ஹீரோ அவன் கிட்ட இருந்த கடைசி சாப்பாடையும் மிச்சம் வைக்காம ஃபுல்லா சாப்பிட்டுடுறான். 10வது நாள் அவன் பார்த்துட்டு இருந்த டிவியும் ஸ்டாப் ஆயிடுது. 15வது நாள் ஹீரோ கிட்ட எதுவுமே இல்லாததால் அவன் பைத்தியக்கார மாதிரி பாட்டு கேட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறான். அப்ப அவனுக்கு அவன் குடும்பம் இல்யூஷனா அவன் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கு. ஹீரோக்கு ரொம்ப நாள் கழிச்சு அவங்க அம்மா கிட்ட இருந்து மெசேஜ் வருது. அந்த வாய்ஸ் மெசேஜ்ல அவங்க ஜாம்பி கையால சாகுற மாதிரி வருது. இதனால கடுப்பான ஹீரோ வீட்டுல இருக்க எல்லா பொருளையும் உடைச்சிட்டு வெளில போயிட்டு ஒரு ஜாம்பியை அவன் ஹாக்கி ஸ்டிக் வச்சு அடிச்சு கொன்னுடுறான். அப்ப ஹீரோ வெளில போய் போட்ட சத்தத்துல எல்லா ஜாம்பிஸுமே படையெடுத்து நம்ம ஹீரோவை கொல்ல ஓடி வராங்க. இதை பார்த்து பயந்த நம்ம ஹீரோ எங்க பண்றதுன்னு தெரியாம ஓடிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோ சத்தம் போடாம ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சு எல்லா ஜாம்பிஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிடுறான். அந்த இடத்துல ஒரே ஒரு கண்ணு தெரியாத பயங்கரமான ஜாம்பி மட்டும் பொறுமையா நடந்து வரும். அதுகிட்ட இருந்து நம்ம ஹீரோ தப்பிச்சு எப்படியோ வீட்டுக்குள்ள போயிடுவான். 20வது நாள் நம்ம ஹீரோ என்ன பண்ணணும்னு தெரியாம சூசைட் பண்றதுக்கு தூக்குல தொங்கிடுவான். அப்ப எங்க இருந்தோ ஒரு லேசர் லைட் நம்ம ஹீரோ மேல அடிக்கும். அப்ப ஹீரோ அது யாருன்னு பார்த்தா அது ஒரு பொண்ணு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஹீரோ மனுஷங்களை பார்த்ததால ரொம்ப சந்தோஷப்படுறான். இந்த பொண்ணு ரொம்பவே புத்திசாலி. ஜாம்பிஸ் வந்து அவங்களை கொல்றதுக்குன்னே ட்ராப் செட் பண்ணி வச்சிருக்கா. அப்ப ஹீரோக்கு ரொம்ப பசிச்சதால அந்த பொண்ணு அவனுக்கு சாப்பாடு அமுச்சு விடுறா. அந்த பொண்ணு தெரியாம ஒரு பால்ல கயிறை கட்டி கீழே போட்டிருப்பா. அந்த கயிறை பிடிச்சி ஒரு ஜாம்பி அந்த பொண்ணு வீட்டுல ஏறி வந்துடுது. சோ இதனால அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக நம்ம ஹீரோ அவனோட ட்ரோன் அமுச்சு விடுறான். ஆனாலுமே அந்த ஜாம்பி அந்த ட்ரோனையும் அடிச்சு உடைச்சிருது. சோ அப்ப அந்த ஜாம்பி அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள போகும்போது கரெக்டா அந்த பொண்ணு எந்திரிச்சு அந்த ஜாம்பியோட கையை வெட்டிடுறா. அப்ப நம்ம ஹீரோ பக்கத்து அபார்ட்மெண்ட்ஸ்க்கு சாப்பாடுக்காக போயிருப்பான். அந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல போயிட்டு அவன் சாப்பாடு வாக்கி டாக்கி எல்லாத்தையுமே எடுத்துப்பான். அப்ப அந்த இடத்துல திடீர்னு ஒரு ஜாம்பி அவனை அட்டாக் பண்ண வரும்போது இன்னொரு செத்து போன பொணத்துக்கிட்ட அந்த ஜாம்பியை விட்டு தப்பிச்சு போயிடுவான். அப்புறம் வாக்கி டாக்கியும் சாப்பாடு அந்த பொண்ணுக்கும் அமுச்சு விட்டுறான். அப்ப வெளியே ரொம்ப சத்தம் கேக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் வெளில போய் பார்க்கும்போது வெளில நிறைய ஜாம்பிஸ் ஓடி வந்துட்டு இருக்கு. ஹீரோவும் அந்த பொண்ணு இந்த பிளாட்ல இருக்கிற சேஃப் இல்ல, அதனால 8th ஃப்ளோருக்கு போக பிளான் பண்றாங்க. பிளான் பண்ண மாதிரியே அந்த பொண்ணு அவளோட அபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து கீழே குதிச்சு வேகமா ஹீரோவோட பிளாட்டுக்கு ஓடி வந்துட்டு இருக்கா. அப்ப அந்த பொண்ணு மேல சில ஜாம்பிஸ் ஏறிடுது. அப்ப கரெக்டா நம்ம ஹீரோ போயிட்டு அந்த பொண்ணை காப்பாத்தி ரெண்டு பேரும் லிஃப்ட்டுக்குள்ள போயிடுறாங்க.
8th ஃப்ளோர்ல மறுபடியும் நிறைய ஜாம்பிஸ் அந்த ஹீரோவையும் அந்த பொண்ணையும் துரத்துறாங்க. அப்ப யாரோ ஒருத்தர் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திடுறாங்க. அவங்கள காப்பாத்தின ஆளு அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நல்ல விதமா பேசி அவங்களோட சாப்பாடுல விஷத்தை கலந்துடுறான். அவங்க ரெண்டு பேரும் மயக்கமானதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை தூக்கி ஒரு ரூம்ல போட்டுடுறான். அந்த ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு ஜாம்பியை கட்டி போட்டு வச்சிருக்கான். அந்த ஜாம்பிக்கு சாப்பாடா போடுறதுக்காக தான் அந்த பொண்ணை எடுத்து அந்த ரூம்குள்ள போட்டிருப்பான். அந்த பொண்ணு எப்படியும் அந்த ஜாம்பி கிட்ட இருந்து தப்பிச்சு அவங்க ரெண்டு பேரையும் சுட்டு கொன்னுடுறா. அப்ப அவங்க என்ன பண்ணன்னு தெரியாம சூசைட் பண்ண போகும்போது வெளியே ஹெலிகாப்டர் சவுண்ட் கேட்க அவங்க ரெண்டு பேரும் மொட்டை மாடிக்கு ஓடுறாங்க. அந்த புல்லட்டோட சவுண்ட்ல மறுபடியும் எல்லா ஜாம்பிஸுமே அந்த பிளாட்டுக்கு ஓடி வராங்க. ஆனா போற வழியிலும் நிறைய ஜாம்பிஸ் வந்துருது. அதுங்க எல்லா கிட்ட இருந்து எப்படியோ கஷ்டப்பட்டு தப்பிச்சு அவங்க மொட்டை மாடிக்கு போய் பாக்குறாங்க. அவங்க அங்க போய் பார்த்தா அங்க ஹெலிகாப்டரே இல்ல. எல்லா ஜாம்பிஸும் இவங்களை நோக்கி ஓடி வந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க நின்னுட்டு இருக்கும்போது திடீர்னு கீழ இருந்து மேல ஒரு ஹெலிகாப்டர் பறந்து வந்து அந்த எல்லா ஜாம்பிஸையும் கேம்ல சுடுற மாதிரி சுட்டு தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிடுறாங்க. அந்த ஹெலிகாப்டர் இங்க வந்ததுக்கான காரணமே ஹீரோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்ட சோஷியல் மீடியா போஸ்டால தான். இதோட இந்த படத்தோட கதை முடியுது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.